எப்படி வந்து நிக்கிறான் பாரு பைத்தியக்காரன்.
ஸ்வேதா, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன். டோர் லாக் பண்ணிக்கோவா.
ஏன் டிஃபன் சாப்பிடலையா?
ஏற்கனவே ஆஃபீஸ்க்கு லேட்டாக தான் போகிறேன். ஆஃபீஸில் இருக்கிற எல்லாரும் என்னை கலாய்க்கிறாங்க. சாரி ஸ்வேதா, எல்லாம் நீயே பார்த்துக்கோ.
சரி சரி கிளம்பு. இங்க இருந்தா மட்டும் என்னமோ பெருசா கிழிச்சிடுற மாதிரி.
என்ன என்ன பண்ற இவ?
வந்துட்டான்.
இன்னைக்கு செம்மையா இருக்காள் இந்த ட்ரெஸ்ல.
அங்க எங்கேயாவது போய் படுத்து தொலைய வேண்டியதானே, பக்கத்துலயே வந்து படுக்கிறான்.
அப்பாடா, பார்க்கறதுக்கு செம்மையா அழகாத்தான் இருக்கா. கொஞ்சம் இப்படி திரும்ப பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது, அப்படியே மூடு ஏறுது.
எப்ப பார்த்தாலும் அதே நினப்புதான். ப்ளீஸ் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத.
கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண மாட்டியா?
இத பாரு, நாளையிலேருந்து நீ என் பக்கத்துல படக்கூடாது. போய் தள்ளி படு. வந்துட்டான், எப்ப பார்த்தாலும் மூடு மூடுன்னு.
ஐயோ, திடீர்னு நான் இப்படி சொல்லிட்டா என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலையே. இவ்வளோ பார்த்தா யாரால கண்ட்ரோல் பண்ண முடியும்? இப்ப எப்படி கண்ட்ரோல் பண்றது? ஐயோ, தாங்க முடியலையே. யாரா அது இந்த நேரத்துல? ஆ சொல்லுடா.
ஹாய்டா அகில், எப்படிடா இருக்க?
என்னடா இந்த நேரத்துல ஃபோன் பண்ணியிருக்க?
சும்மாதான்டா, பிஸ்னஸை பற்றி யோசிச்சு யோசிச்சு உடம்பு ரொம்ப சூடாயிருச்சுடா.
ம் ம்
உடம்புக்கு கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கேன்டா.
ம்
அப்புறம் இன்னொரு விஷயம், பிஸ்னஸ் விஷயமா சென்னைக்கு வரேன்டா. அங்கே எனக்கு ஒரு நல்ல ஃபிகரா செட் பண்ணி விட்றா. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லடா. சென்னையில் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குடா, அதுக்காக நான் கண்டிப்பாக வருவேன்டா.
ஆ எனக்கு புரியுதுடா. ஒரு நிமிஷம் இரு.
ஆ சரிடா.
இவ தூங்கிட்டாளா இல்லையா? ஆ நல்லா தூங்கிட்டா. டேய், கொஞ்சம் வீடியோ கால் பண்றா.
ஆ வீடியோ காலா? ஏன்டா?
உனக்கு நல்ல ஃபிகரை காட்டுறேன்.
இப்பவே இப்பவே உடனே பண்றேன்டா, உடனே பண்றேன். என்ன ஃபோன் பண்ணி கேட்டோன்னு உடனே காட்டுறேங்கிறான். அது நல்ல ஃபிகரா இருக்குமா இல்ல மொக்க ஃபிகரா இருக்குமான்னு தெரியலையே.
ஆ, இப்படி திரும்படி. டேய் பாருடா.
சூப்பர்டா மச்சி. பா, ரொம்ப அழகா இருக்காடா. யாரா அந்த பொண்ணு?
வேற யாரும் இல்லடா, நாங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர்டா.
ஏதோ சாதாரண ஃபிகரை காட்டுவேன்னு நினைச்சா சூப்பர் ஃபிகரை காட்டுறியடா மச்சி. யாருடா இந்த அழகு சுந்தரி? கரண்ட் சும்மா ஜிவ்வுன்னு.
என்ன இவ ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
ராஸ்கல், ஏதாவது சாக்குல நெருக்கமா வந்துட்டு இருக்கான். ச்சே, ரொம்ப சீன் போடுறான். பார்த்தாலே கடுப்பா இருக்கு. ச்சே, உன் மூஞ்சி பார்த்தாலும் டீ குடி கூட தோண மாட்டேங்குது. இவன் முகத்தை பார்க்கறத விட அந்த செவத்தை பார்த்துட்டு இருக்கலாம்.
அடேங்கப்பா, பெரிய இவ மாதிரி ஆளும் ஸ்டைலும். என்னை பத்தி சரியா தெரில இவளுக்கு. இருக்கு, ஒரு நாள் உனக்கு இருக்குடி. ம்.
ம்.
என்ன சுகர் அதிகமாக இருக்கு?
எங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கு.
ஏ ஸ்வேதா, பாண்டிச்சேரிலேருந்து என் சைல்டுஹுட் ஃப்ரெண்டு வந்துக்கிட்டு இருக்கான். நான் அவனை நம்ம ஃப்ளாட்டுக்கு வர சொல்லியிருக்கேன்.
ஆ, நமக்கே இந்த வீடு பத்த மாட்டேங்குது, ஃப்ரெண்டெல்லாம் எதுக்கு வர சொல்ற?
என் ஃப்ரெண்டு கல்யாணம் பற்றி உனக்கு தெரியாது. Is doing export and import business தெரியுமா? அவனோட டேர்ன் ஓவர் எவ்வளோ தெரியுமா? Per annum 75 crores. அப்படிப்பட்ட என் ஃப்ரெண்டு ஒரு சின்ன வேலையாக சென்னைக்கு வரான். அவன் இங்கே இருக்கிற ஒரு நாள் என் கூட இருக்கணும்னு நினைக்கிறான். அவன் நினச்சா பெரிய ஸ்டார் ஹோட்டலே தங்கலாம். ஆனால் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தான் இங்கே வரான். புரிஞ்சுக்கோ.
ஓகே ஓகே ஓகே, சரி வர சொல்லு.
ம்,
எல்லாம் என் தலையெழுத்து. இவனே தண்டமா தான் இருக்கான், இதுல இவன் ஃப்ரெண்டு வேறயா?
யாரா இருக்கும்? ம், கண்டிப்பாக அவனாக தான் இருக்கும். ஹாய்டா கல்யாண், எப்படிடா இருக்க?
ஹாய்டா. நான் நல்லா இருக்கேன்டா. அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா. ஜேர்னிலாம் எப்படி இருந்தது? ஓகேவா?
ஆ, அதெல்லாம் ஓகே தான்.
ஆ சரி, வா இப்படி உக்காரு.
ஆ, தேங்க்ஸ்டா.
ம், அப்புறம் என்ன விசேஷம்?
அப்புறம் சொன்ன விஷயம்லாம் என்ன ஆச்சுடா?
எல்லாம் ஓகே தான்.
அந்த பொண்ணுகிட்ட எல்லாம் பேசிட்டே இல்ல? எல்லாம் ஓகே தானடா?
எல்லாம் ஓகே தான்டா. ம்
வீட்டில் இருக்காளா?
ம், இரு கூப்பிடுறேன்.
எல்லாம் ஓகே தானே? ம்
ஸ்வேதா, அவ வந்துட்டு இருக்கா, நல்லா பார்த்துக்கோ.
ம் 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 பார்க்கலாம்.
ம், <laughs>
என்ன கூப்பிட்டியா?
வா, வீடியோவில் பார்த்ததை விட சும்மா நேரில் கும்முன்னு இருக்காளே. அப்பா, சூப்பர் ஃபிகர்.
பார்த்தல, நான் சொன்னேன்ல என் ஃப்ரெண்டு கல்யாணம்னு சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு. இவன் தான் அவன்.
ஹாய், என் பேர் கல்யாண்.
ஹாய்ங்க.
உங்களை பற்றி அகில் எப்பவும் சொல்லிட்டே இருப்பான்.
ஓகே, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க.
ம்,
ம். ஐயோ, செம்மையா இருக்காடா.
எப்படி இருக்காடா? ம்,
உண்மையிலேயே அந்த பொண்ணு மைண்ட் ப்ளோயிங்கா இருக்காடா.
ஆ, டேய் கொஞ்ச நேரம் சும்மாறா, சுமார்.
ஐயோ, ஏன்டா உன்னை தொடக்கூடாதா?
கேட்டுற போது சுமாரு.
அவளை பார்த்தா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
நான் பார்த்துக்கிறேன்டா. மணி மைண்டட் தான்டா.
ஆஹா,
பணத்தை கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிட போறா.
ம், அப்படியா? அப்பா வந்துட்டாடா கமலாபுரம் குவீனு, அந்தேரி அல்வா.
அட
வா, அப்பா செக்ஸ் குவீனா இருக்காளே. ஓ,
ஆ அகில், நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன், உன் ஃப்ரெண்டை பார்த்துக்க.
ம்,
என்னடா இப்பவே கிளம்பிட்டா?
ஆல்ரெடி சொன்னலடா, அவளது டே ஷிஃப்ட்டு, எந்த நைட் ஷிஃப்ட்டு. கொஞ்சம் பொறு, ஈவினிங் வந்துருவா.
ஸோ அவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுமா?
ஏய், நான் செட் பண்ணி தரேன்னு சொல்றேன்ல.
சரி சரி, அதே மாதிரி பண்ணு.
எஸ்.
ம், ஓகே. அதெல்லாம் இருக்கட்டும், பாப்பாவோட ஃபோட்டோஸ் இருந்தா காட்டுறா.
டேய், ரொம்ப சூடா இருக்க போல இருக்கு. எல்லாம் எனக்கு புரியுது. சரி காட்டுறேன் பாரு.
டேய், நீ முதல்ல காட்டுறா.
இதோ வந்துட்டா பாரு. எப்படி இருக்கு?
ஆ, நல்லாதான் இருக்கா. கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறா.
நல்லா இருக்குல்ல? பார்க்க ஹீரோயின் மாதிரி இருக்கால.
இடுப்பு மச்சத்தை ஜூம் பண்றா.
கொஞ்சம் இரு.
ஆ, இதெல்லாம் எப்படிடா எடுத்த?
எல்லாம் என் டேலண்டடா.
ஏய் சூப்பர்டா.
இதை கொஞ்சம் பாரு.
டேய், இவ சாதாரணமான பொண்ணு இல்லடா.
அப்படியா? இத பாரு.
ஐயோ, என்னால் தாங்க முடியலையே.
டேய் இருடா, அவசரப்படாத, இன்னும் நிறைய இருக்கு.
அங்க இருக்கிறது இதே பொண்ணு தானே?
ஆமாண்டா, ரீசெண்டாக தான் எடுத்தேன்.
ம்.
இது ஓகே தானே?
ஆ, ஓகே தான். ஆ, டேய் விஜய், நான் இப்ப சென்னையில இருக்கேன்டா. நீ ஒன்னும் வருத்தப்படாதடா. அந்த 10 ஷிப்லயும் கண்டெய்னர்லாம் ஃபில் பண்ணியாச்சுடா. நீங்க ஒன்னும் ஃபீல் பண்ணாம இருங்க. அட 10 லட்சமா?
ஐயோ, 10 லட்சமா?
10 லட்சம் என்னடா, தேவைப்பட்டா 20 லட்சம் கூட செலவு பண்ணலாம். காசு என்னடா காசு, நீங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். ஓகே தானே? நான் இருக்கேன்டா. உங்க கண்ணுல நான் சந்தோஷத்தை பார்க்கணும். கவலையே படாதீங்க. நீங்க நல்லா இருக்கணும், அதை நான் பார்க்கணும். அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம்னு நினைக்கிறியா? அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமே இல்லடா. ஆ, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கடா. மொத்த அமௌண்ட்டும் நான் உடனே அனுப்புறேன்னு சொல்றேன்ல. நீங்க நல்லா இருந்தா போதும். ஓகேவா? சரி, நான் வச்சிடறேன்டா.
என்ன சார் பிஸி போல?
ஒன்றும் இல்லை, பிஸ்னஸ் விஷயமா என் ஃப்ரெண்ட்ஸ் பணம் கேட்டிருந்தாங்க, அதான் ஹெல்ப் பண்ணலான்னு.
சார், உங்களுக்கு டின்னருக்கு சாப்பிட என்ன செய்யட்டும்?
ஐயோ, உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்? வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாமே.
எதுக்குங்க வெளியே ஆர்டர் பண்ணணும்? உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் நல்லாவே சமைப்பேன்.
ஐயோயோ, இந்த நேரத்தில் உங்களை வேலை வாங்குறதுக்கு எனக்கு பிடிக்கலங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆர்டர் பண்ணால் 5 நிமிஷத்தில் வந்துட போகுது, அவ்வளோதானே?
It's okay sir.
ம்.
எனக்கு பிடிச்ச ஃபுட்டை ஆர்டர் பண்ணுங்க, சரியா?
ஆ, ஷியோர். என்ன வேணும்னு சொல்லுங்க. ஆ, ஒரு நிமிஷங்க.
ம்.
ஆ, ஹலோ. என்னது, பொண்ணுக்கு டொனேஷனா? சரி, நான் ஒரு 5 லட்ச ரூபா அனுப்புகிறேன், ஓகேவா? பொண்ணு நல்லா இருக்கணும், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல.
பணத்தை எக்கச்சக்கமா செலவு பண்றா.
ஓகே ஓகே ஓகே. ஆ, அப்படியே பண்ணிடலாம். நான் வச்சிடுறேன்.
ஆ.
என்ன மேடம் அமைதியாயிட்டீங்க?
ம். ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அட பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல. உங்களுக்கு ஏதாவது பணம் தேவையா?
இல்லை, அதெல்லாம் இல்லைங்க.
அட தயங்காதீங்க, சொல்லுங்க, நான் தான் இருக்கேன்ல. உங்களுக்கு ஏதாவது அமௌண்ட் வேணும்னா சொல்லுங்க, உடனே அனுப்புறேன். நான் உங்க ஆளு தான்.
ஆ.
என்ன மேடம் யோசிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் உங்க ஆளு. என்கிட்ட என்ன தயக்கம்?
ஆ.
எது வேணும்னாலும் சொல்லுங்க, நான் இருக்கேன்.
ஒன்றும் இல்லை சார், ஜஸ்ட் ஒரு சின்ன ப்ராப்ளம்.
என்ன ப்ராப்ளம்?
எனக்கு அர்ஜென்ட்டாக 50,000 தேவைப்படுது.
ஆஃப்டர் ஆல் 50,000 ருபீஸ். நான் உங்களுக்கு 80,000 அனுப்புறேன். நீங்க ஜிபே நம்பர் சொல்லுங்க, நான் உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன்.
ஆ. என்னங்க, சீக்கிரமாவே கடன் அடைச்சிடுறேன், தப்பா நினச்சிக்காதீங்க.
கடனா? <laughs> நல்லா சொன்னீங்க. நமக்குள்ள என்னங்க கடன் கிடன்லாம்? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் உடனே அனுப்புறேன் உங்களுக்கு. இதோ அனுப்புறேன், நீங்க கவலைப்படாதீங்க. இதோ அனுப்புறேன், ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ ஃபோனில் லிமிட் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆ.
இப்போதான் நான் நிறைய பேருக்கு அனுப்பிச்சேன்ல. நான் உங்களுக்கு அப்புறமா அனுப்புறேங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
ஐயோ பரவாயில்லைங்க, எப்போ வேணாலும் அனுப்புங்க, நோ ப்ராப்ளம்.
ஆ ஓகேங்க.
ஆனா இந்த விஷயம் அகிலுக்கு மட்டும் தெரியாம பாத்துக்குங்க.
ஐயோ, நான் எதுக்கு சொல்லுவேன்? நான் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும், ஓகேவா?
ம் ம். ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம், பரவாயில்லைங்க.
இதே மாதிரி கேட்குற எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துடாதீங்க.
<laughs> பணமா? அதெல்லாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லைங்க. அமௌண்ட் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
ஆ பரவாயில்லைங்க. ஆனா ஒரு விஷயம், இந்த பண விஷயம் மட்டும் அகிலுக்கு தெரியக்கூடாது. ப்ராமிஸ்?
காட் ப்ராமிஸ், அவனுக்கு தெரியவே தெரியாது. போலாமா? ம் ம்.
ம்.
நீ செம்மையா இருக்க, வா.
<laughs>
ம். இன்னைக்கு இவ்வளோ செம்மையா அனுபவிக்கணும். ரொம்ப அழகா இருக்க.
ம்.
இப்போ பாரு, உன் மேல பூவெல்லாம் அப்படியே தூவி உன்னை எப்படி பண்றேன் பாரு.
ஹாய்டா.
ஆ.
என்னடா வேலை முடிஞ்சுதா?
சூப்பர்டா, ஃபுல் சாட்டிஸ்ஃபை.
ம் ம்
அவ மணி மைண்டட்ரா, ஆனா சோத்தை மட்டும் சூப்பரா கொடுத்தாடா.
ம்.
நல்லா என்ஜாய் பண்ணேன்டா.
டேய், அமௌண்ட் ஏதாவது அவளுக்கு அமிச்சியாடா?
ஆஹா இல்லடா, ஒரு ரூபா கூட கொடுக்கலடா.
ம் ம் ம்.
50,000 ரூபா கேட்டிருக்கா, தரேன்னு சொல்லி நடிச்சேன்.
டேய், அவ என் கூட இவ்வளவு நாள் பழகிட்டு பணத்துக்காக உன் கூட படுத்திருக்காடா.
ஆ
அவளுக்கு நான் யாருன்னு காட்டிட்டேன். டேய், நீ போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு என்ன, இல்லனா மாட்டிப்ப.
ஆ ஓகேடா. ஆ ஆ சரிடா. என் நம்பரை மாத்திட்டு உனக்கு நான் மெயில் பண்றேன், அந்த நம்பருக்கு மட்டும் நீ கால் பண்ணு.
சரி சரி, அவ எந்திரிச்சு வந்துட போறா, நீ முதல்ல கிளம்பு.
ஆ சரிடா. ஆ ஓகே,
பேலன்ஸ் கேமை நான் விளையாடுறேன்.
பாய்டா.
பாய்டா.
பாய்.
ம் ம். <laughs>
நீ எப்ப இங்க வந்து படுத்த?
ஏன் இதுக்கு முன்னாடி கல்யாண் படுத்திருந்தானா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவர் ரொம்ப நல்லவரு.
அப்ப கல்யாணன்ட்டு ஏன் மேல காலை போட்டா?
ஆ, தூக்கத்துல ஹீரோ பேரை சொல்லியிருப்பேன். ஆமா, கல்யாண் எங்க ஆளையே காணோம்?
அவன் காலையிலே கிளம்பி போயிட்டான்.
கிளம்பி போயிட்டாரா?
ஏன், அவன்கிட்ட ஏதாவது வேலை இருக்கா?
ஆ, அப்படிலாம் இல்ல, சொல்லாம கொள்ளாம போயிட்டாரேன்னு தான்.
ஆமா, அப்படிதான். எப்ப என்ன பண்ணுவான்னு யாருக்கும் தெரியாது.
50 ருபீஸா?
அந்த பணத்தை நான் தான் அமிச்சேன்.
ஆ
வேர்க்கடலை வாங்கி சாப்பிடு.
ஆ. காலையில கல்யாண் 50,000 ருபீஸ் எனக்கு அனுப்புறேன்னு சொன்னாரே.
என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாஷ்ரூம் போயிட்டு வரேன்.
அது இருக்கட்டும், கல்யாண் உன்கிட்ட ஏதாவது மிஸ்பிஹேவ் பண்ணானா?
ஐயோ, அவர் அந்த மாதிரி ஆள் இல்லை. தெரியாம கைப்பட்டதுக்கே சாரி சொன்னாரு.
ஓஹோ,
நான் சங்கோஜப்பட போறேன்னு அவரு பால்கனிலே உட்கார்ந்திருந்தாரு. 2 மணி நேரம் வெளியே சுத்திட்டு வந்தாரு. அவ்வளோ நல்லவரு.
அப்படியா? அவன் உன்கிட்ட ஏதாவது வேலையை காட்டியிருப்பானோன்ட்டு பயந்துட்டேன்.
ஆ, அவர் கூப்பிட்டா அப்படியே நான் பல்ல காட்டிட்டு போயிடுவேனா? நான் ஸ்வேதா, சின்சியர்.
ம்.
ஆமா, உன் ஃப்ரெண்டோட நம்பர் கொஞ்சம் சொல்லு.
எதுக்கு அவன் ஃபோன் நம்பர் உனக்கு?
அவ்வளோ நல்லவனுக்கு நான் thanks ஆச்சுன்னு சொல்லணும் இல்ல?
அப்போ நோட் பண்ணிக்கோ, 9247867813.
கால் நகர்த்துங்க.
ம். இப்போ இவ திமிர் அடங்கியிருக்கும்.
என்ன இவன் ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறான்? ஒருவேளை என்னை ஏமாத்திட்டானா? நான் அவனை முழுசா நம்பி என்னையே நான் அவனுக்கு கொடுத்துட்டேன்.
என்ன அவன் ஃபோன் எடுக்கலையா?
நான் ஒன்றும் அவனுக்கு ஃபோன் பண்ணல, என் பேரண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஓஹோ, உன் பேரண்ட்ஸ் கூட ஃபோன் எடுக்கலையா?
Akhil, none of your business.
ஏமாந்தவங்க இப்படி தான் கோவப்படுவாங்க.
நான் என்ன ஏமாந்தேன்?
அது உன் மனசாட்சிக்கு தான் தெரியும். பாரு ஸ்வேதா, உனக்கு ஒரு பேட் நியூஸ்.
ம்.
எனக்கு பெங்களூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு.
ஆ.
இன்னைக்கு நைட்டே நான் பெங்களூர் கிளம்புறேன். Sorry for the inconvenience. <laughs> Bye Shweta. இப்படியே பைத்தியம் பிடிச்சி சாவடி.
பணத்துக்காக தப்பு பண்ண நினைச்சா கடைசியில இப்படித்தான் நடக்கும். ஆசை அதிகமானா ஏமாந்துதான் போவோம். கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு தான் நமக்கு எப்பவும் நிலைச்சிருக்கும். பணத்துக்காக இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் செஞ்சா கடைசியில இப்படிதான் மானமே போகும். வாழ்க்கையே கடைசியில நமக்கு நரகம் ஆயிடும். எல்லா பொண்ணுங்களும் இந்த விஷயத்துல ஜாகிரதையா இருங்க.